நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. நம்ம ரிவ்யூ போடுறதுக்கு முன்னாடியே ஒரு மீன் பிடிச்சிட்டோம் நண்பா. அந்த வீடியோ இதில் சேர்த்துருக்கேன் பாருங்க. என்ன மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னா ஊளி. இந்தா பாருங்க, சரியான பீஸுங்க. எவ்வளவு பெருசா இருக்கு. அடிச்சிருக்கோம்ல நண்பா, அடிச்சிருக்கோம்ல. பல நாள் வெற்றி, அதாவது பல நாள் தோல்வி ஒரு நாள் வெற்றி அடிப்பாங்கல்ல, அதை அனுபவிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அனுபவிச்சிருக்கோம். என்ன ஒரு ஒரே ஒரு விஷயம்னா நம்ம ரீல் உடஞ்சிட்டு, இதை கரையேத்தும் போதே ரீல் உடஞ்சிட்டு, யாருக்குனே ஓட்ட ரீலை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம், அதுவும் போச்சு. அதை தான் என்ன செய்யன்னு தெரியல. இன்னைக்கு வேற ஏதாவது மீன் பிடிக்காங்க நம்ம போனோம். பாய்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, போட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதுல ஏதாவது மீன் கடிக்கா அப்படிங்கிற பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன் சுத்த மாட்டீங்க, மீன் சுத்த மாட்டீங்க, மீன் சுத்த மாட்டீங்க. இல்ல இழுத்து போட தம்பி, இல்ல இழுத்து போடல, எல்லாம் இழுத்து போடு, இல்ல இழுத்துரு, இல்ல இழுத்துரு, லைனை பிடிச்சி இழு, இல்ல லைனை பிடிச்சி இழுத்துரு, லைனை பிடிச்சி இழுத்துரு, இழுத்துரு.
அரே யார்?
இல்ல இங்கிட்டு இங்கிட்டு வெளியே வெளியே வேண்டாம், வெளியே வேண்டாம், வெளியே வேண்டாம். இல்ல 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 இல்ல.
அது ஒண்ணா
நண்பா தூக்கியாச்சு. வாசு இவன் தான் இறட்டி விழுந்தா, தூக்கியாச்சு. சைஸ பாருங்க, ரீல் ஸ்டக் ஆயிட்டு நண்பா.
சரியான மீன். நான் புள்ளி நினைக்கல.
பழைய ரீல் பாத்தீங்களா, ரிட்டனே பண்ண முடியல. பீஸ்
ஆனா கரையில தான் அடிச்சிச்சு, கரையில தான் அடிச்சிச்சு.
ஆ இழுக்கவே முடியல. பாரு,
ம் ம்.
ரிவ்யூ கூட எடுக்கல நண்பா, அது கூட மீன் தூக்கிட்டோம். வெற்றி. அடுத்து ஏதாவது மீன் பிடிக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். போன அஞ்சு கிலோ இருப்பான் போது.
நேற்று பார்த்தல, அதே இல்ல, அதே.
அடிச்சிட்டா அடிச்சிட்டா. வந்துட்டா வந்துட்டா. வெளியே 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 வெளியே. பாருங்க, தலை அடிச்சாரு பாருங்க. தொப்பி மாஸ்டர் அடிச்சு விட்டா, குத்திட்டாயா ஒரு குத்தி. ரசமான மீன் நிக்கிறீங்க உள்ள, சரியான மீன் நிக்கி. அவன்.
ரெண்டு கிலோக்கு மேல இருப்பாங்க. வர மாட்டேங்காம போய். ஆ அப்படி கிளப்பி வச்சிருக்கேன். ஆ அதே ரொம்ப நாட மேல போட்டு ஓடுறான் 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 ஓடுறான். தூக்கிட்டா வெளியே வருதா அப்படிங்கிறதான் பார்க்கணும். ரெண்டு கிலோ தான். ரெண்டே ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ. தூக்கு தூக்கல தூக்கல தூக்கல. ஓடி
ஏல்
பாப்பர்லாம் குண்டியில மாட்டி கையில மாட்டி தூக்கிட்டா தம்பி. மாஸ் காட்டிட்டா பாருங்க. இல்ல இது கூட இருக்கும். சரியான சைஸ் தான்.
நேற்று அவரு பிடிச்சாருல.
இல்ல இது ரெண்டு கிலோ கூட இருக்கும். அவர் பிடிச்ச சின்னது அடிச்சிருவாங்க. ஆள் வால்ல முள்ளு இருக்கும்னா.
அது நம்ம
தம்பி இன்னைக்கு தான் ராடண்டிலே போட்டிருக்காரு. ராடண்டிலே இன்னைக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காரு.
பழைய கொடுத்த குருவே ஒரு
பாருங்க பாத்தீங்களா நண்பா, எல்லாத்துக்குமே நம்ம தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துருவோம். நம்ம ஒன்றும் கோட்டை கட்ட போறது கிடையாது. நமக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு ஷேர் பண்றோம், அவ்வளவுதான். எப்படி சைஸை பாத்தீங்களா? மாசான பீஸ்.
அனுபவம் எப்படி இருந்துச்சு கேளுங்க. அனுபவம் எப்படி?
அனுபவம் இருக்கு.
அனுபவமா
வீச்சு மீனவன், வீச்சு மீனவன்.
அது இழுக்கும் போது எப்படி ஃபீல் இருந்துச்சு?
கை வலிக்காத
நல்லா இருந்துச்சுல பாத்தீங்களா நண்பா?
நல்லா பயங்கரமா இருக்கு. ஃபைட் பண்றதா வெயிட் இருக்கிறதுலே
சூப்பர். அடுத்து நம்ம மேனேஜர் தான் ஒன்றும் பிடிக்கல. போன பதிவுல ரெண்டு மீன் பிடிச்சாரு, இன்னும் பிடிக்காம இருக்காரு.
அவரும் வச்சுறாரு. வெயிட் மீனை கொடுத்துட்டாரு.
இன்னும் டைம் இப்பதான் டைம் வருது. பாப்போம் என்ன நடக்குன்னு பாப்போம், சரிங்களா? தொடர்ந்து பாருங்க நண்பா, சுவாரஸ்யம் அதிகமா இருக்கும். முதல்ல ஊழி அடிச்சிருக்கோம். தம்பி வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு கிலோ நெருக்கி வரும். சரியான சைஸ் பாரு. ரொம்ப இழுத்துட்டு போகும்போதே நினைச்சேன். சரி ரைட்டு, நம்ம வளவளன்னு பேச வேண்டாம். அடுத்த மீன்
நான் சரி சைலண்டா சவுண்ட் கொடுப்பான்னு பார்த்தா மீன் இழுத்துட்டு இருக்காங்க.
மீனை எப்படி பிடிச்சிருக்காரு பாருங்க. சதாம்பரம் பிடித்த மீன். பாறைக்கு ட்ரை பண்ணாரு நண்பா, இவன் வந்து மாட்டிட்டான். பண்டாரி. நம்ம பழக்கி விட்ட ஆள் ஃபுல்லா பண்டாரி தான் அதிகமா அடிக்காங்க நண்பா. ஏன்னு தெரியல, என்ன ரீசனோ தெரியல. எனக்கு என்ன சொல்ல பொறுத்த வரைக்கும் போனா நானும் அதிகமா பண்டாரி தான் பிடிப்பேன். முத முதல்ல பண்டாரி தான் ஆரம்பிச்சேன். சதாம் ப்ரோவும் பண்டாரில தான் ஆரம்பிச்சாரு. அடுத்து அவர் விட மாட்டேங்கி பாருங்க, எங்க போனாலும் அவர் விட மாட்டேங்கி. அந்த இடத்துல ஒரு மூணு கிலோ மூணு கிலோ சைஸ் அடிச்ச மாதிரி யாருக்குன்னா வீடியோ போட்டிருப்போம்.
ஓடாலும் அது விட மாட்டேங்குது.
அதையும் போய் பாருங்க, சுவாரஸ்யமா இருக்கும். சதாம் ப்ரோ மீன் வேட்டைன்னு போட்டிருப்போம். பாறை அடிச்சிருப்பாரு, பண்டாரி அடிச்சிருப்பாரு, வளைச்சு வளைச்சு பிடிச்சாரு அன்னைக்கு. இன்னைக்கு இப்பதான் ஊ போட்டிருக்காரு, அடுத்து பெருசா அடிப்பாரு நினைக்கிறேன்.
ஜம்முன்னு இருக்கான்.
இன்னும் இருக்கான்.
ம்
ரைட்டு.
ஏத்திட்டான் ஏத்திட்டான் விடாமுயற்சி. அங்கதான் கிடக்கான். நைஸ் தான். அடுத்து ஒண்ணு அடிச்சிட்டான். ஒரு மீன் பாறை அடிச்சிருந்தா அடுத்த ரெண்டாவது பாறை அடிச்சிட்டான் பாருங்க. தொப்பியை கட்டணும்னு கூட ஒண்ணு அடிச்சுட்டு எனக்கு அப்படியே போகணும். ரைட்டே இருக்கு. காடு அப்படியே வந்துட்டா இல்லையா வந்துட்டா இல்லையா வந்துட்டா இல்லையா?
இப்போதே உள்ள இழுவ மாதிரி தெரியல.
என்ன செய்யதான்? பாறையாதான் பாறையாதான் பாறை. அப்படியே வெளியே இழுத்து போ, தள்ளின்னு போட்டு டக்குன்னு விட்டு தொலைஞ்சிடுவான்.
பார்த்து பார்த்து.
இல்ல அவன் மேல போட்டேன்.
சூப்பர்.
பரவாயில்ல, ஒரு கிலோ சைஸ். போன ரவுண்டு முரட்டு பீஸ் அடிச்சிருந்தான், மூணு கிலோ சைஸ்ல அடிச்சான். இந்த ரவுண்டு ஒரு கிலோ சைஸ்ல அடிச்சிருக்கான். நேரம் நேரம் பாத்தியா?
முதல் ஒன்றுக்கும் பார்த்தோம்.
தூக்கிட்டான் ஒரு வழியா. ராஜ்குமாரு சாதிச்சிட்டான்பா, சாதிச்சிட்டான். போன போன ரவுண்டு இவன் தான் ரெண்டு பாறை அடிச்சான். மேனேஜர் வந்து ரெண்டு பாறை அடிச்சான். அந்த ரவுண்டு இன்னும் ஒரு பாறை கூட அடிக்காம அலையறான். என்னன்னு தெரியல. கேட்டா வாக்கிங் போறேங்க. பாப்பரை ஃபுல்லா செக் பண்ணிட்டே இருக்கான். ஆனா மீன் கடி இல்ல, பெரிய அளவுல கடி கிடையாது. வந்து போட்ட மதியில அப்பதான் கடி. இப்போ ஒண்ணு தூக்கியிருக்கான். பாப்பர் எவ்வளவு பெரிய பாப்பர் அடிச்சிருக்கான் பாரு. முள்ளு எப்படி கிடக்கு முள்ள பாரு, முள்ள நல்லா அடி சம்முன்னு ஏத்தான். சூப்பர். நம்ம இன்னைக்கு முள்ளக்காடு வரைக்கும் வந்திருந்தோம் நம்ம நண்பர்களோட சேர்ந்து. வந்து போட்டதுல பிரயோஜனம். ரொம்ப நாள் கழிச்சு மன நிம்மதியா போறேன். அடுத்த கட்டத்துக்கு நவுல்றோம் நண்பா. சொல்ல போனா இன்னைக்கு நம்ம பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்க. நம்ம நண்பர்கள் இவங்க தான். விட்டாரு, நம்ம வெளியே வரணும் அவரு. சரி பாப்போம், நம்ம மீன் பிடிச்ச காட்டுறேன் பாருங்க. ஓட்ட முதல்ல முதல்ல அடிச்சோம் சாப்பிடு. அடுத்து நம்ம ராஜ்குமார் அடிக்காம பாருங்க. மரட்டு பாறை மூணு கிலோ இருக்கும். சரிங்களா? இன்னொரு பாறை கிடக்கு, ரெண்டு பாறை. சரிங்களா? தரமான சம்பவம் இன்னைக்கு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சுவாரஸ்யமா இருக்கும். இதே போல மற்றொரு வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.